ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஷன்னுக்கு வந்து 1.5 வயசு Vaccine போட போயிட்டுருக்கோம்.
இது வந்து பயங்கரமாக காய்ச்சல் ஃபீவர்லாம் வரும்.
ஃபீவர் வருமா?
ஆமாம், அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆனால் பயமாக இருந்தாலும் எனக்கு வந்து ஷன் வந்து தாங்குவா, எதையும் தாங்கும் இதயம் ஷன்.
ஆமாம்,
அதனால எனக்கு பயம் இல்லை. இதுதான்.
இது வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம வசுக்குட்டி ரொம்ப கஷ்டப்பட்டா தெரியுமா இந்த ஊசிக்கெலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், இது ஒரு எப்படியும் 2-3 நாள் ஃபீவர் இருக்கும்.
ஆமாம். என்ன என்ன ஊசி இது, எதுக்காகலாம் நம்ம உள்ள போய் ஊசி போட்டு தெரியும். அப்புறம் பாப்பா எப்படி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு பாப்பா இந்த டைம் வந்து வெயிட்லாம் ரொம்ப கம்மியாக இருப்பான்னு தான் நினைக்கிறேன்.
அப்படியே கம்மியான மாதிரியா இருக்கா?
எந்த டைம் நிறைய ஃபீவர் வந்து ரொம்ப மெலிஞ்சிட்டல்ல, அதனால கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இந்த டைம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆ ஆ
பார்ப்போம் டாக்டரோட.
சஜஷன் என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
ஆமாம், பார்த்துட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட்.
ஷானி அழுவியா?
ஷான் அலமண்டா லைட்டாக கீம்பா.
அழமாட்டியம்மா?
அப்புறம் வெளியே அப்பா சமாதானப்படுத்தினா சமாதானம் ஆயிடுவான்.
ஷான், எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? ஆ ஆ ஆ சரி ரைட்டு.
மொட்டை மண்டை.
என்ன நிலைமையில வர இப்போ போகும்போதே சினுங்கியா. இது சினுங்கிற காரணம் ஃபோனு, வரும்போது ஊசியா இருக்கும். எங்க போறாம்மா? சரி, இப்போ உனக்கு ஊசி போட போற, அழுதுட்டே வா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சரி நீ கூட்டு போயிட்டு வா.
லேட் ஆகுது, லேட் ஆகுது.
ஆ சரி சரி, சீக்கிரம் போ. ஃபோன் அடி, கூட்டம் இல்லைண்ணா.
ஃபோன் தரணும்ல அதுக்கு.
இந்த நீ வாங்கணும்ல.
சரி.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹாஸ்பிட்டல்னாலே கொஞ்சம் அலர்ஜி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுருவாங்க. அதனால் வந்து நான் காருக்குள்ளே உட்காந்துப்பேன் எப்பவுமே. பாதி நேரம் போவேன், பாதி நேரம் காருக்குள்ளே உட்காந்துப்பேன். இப்போ வந்து அவங்க உள்ளே போய் பார்த்துட்டு கூட்டம் இல்லைன்னா சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடுவோம். கூட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் போய் உட்கார வேண்டியதான். என்னாச்சுமா ஊசி போட்டது வலிக்குமா பிள்ளைக்கு? எதில் ஊசி போட்டாங்கம்மா? அம்மாட்ட போடணுமாம்மா? ஒரு நாள் இப்படி அலமாட்டா இல்லை பிள்ளை, ஏன் அழியா வலிச்சிட்டோம்மா? அம்மா இப்போ வருவா, உடனே தூக்கிட்டு போயிடுவா அம்மா. சரி அம்மா இங்கே விட்டு போயிருவோமா? நம்ம வீட்டுக்கு போமா? ஆ அம்மா வேணுமாம்மா? ஜூஸ் வாங்கி தட்டா பிள்ளைக்கு? ஜூஸ் வாங்கும்மா. உனக்கு என்ன வேணும் சாப்பிட? என்னம்மா அம்மாட்ட தான் போவியோ? மொட்டை மண்டையா? சரி நம்ம காரில் போய் உட்காருவோம், அம்மா வருவா. சரி, டாக்டர் ஊசி போட்டாங்களம்மா. நம்ம காருக்குள்ள வந்துட்டோம்ல, அம்மா இப்போ வந்துருவா. டாக்டர் என்ன பண்ணுமா? அடிக்கணுமோ? அப்பாவுக்கு ஊசி போட்டுருவாங்களே டாக்டர் அடிச்சா? டாக்டருக்கு அடிச்சா அப்பாவுக்கு ஊசி போட்டுருவாங்க. டாக்டர் எதுக்கு அடிக்கணும்? ஊசி போட்டாங்களாமா? ம் சரி, டாக்டரு உனக்கு உடம்பு சரியாகும்ல, அதனால தான் ஊசி போட்டிருக்காங்க. ஊசி போட்டால் தான் பிள்ளைக்கு, ஆ பிள்ளைக்கு அப்போ தான் காய்ச்சல் வராது. சரியாமோ? ம் நீ நம்ம இன்னொரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம்ல, அப்போ எதுக்கு வலிக்கிற மாதிரி ஊசி போட்டீங்கன்னு கேட்டுரு. கேட்குறியா? எதுக்கு பிள்ளைக்கு வலிக்கிற ஊசி போட்டீங்க, வலிக்காம போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுறியா? டாக்டர்கிட்ட இன்னொரு நாள் வருவோம்ல, அப்போ எதுக்கு எனக்கு வலிக்கிற மாதிரி ஊசி போட்டீங்க, வலிக்காம போட்டிருக்கலாம்னு சொல்லி கேட்டுரு. எப்படி கேப்பா? ம், நல்லா கேப்பியம்மா? அழுவியம்மா? சரி, அப்பா மேலே சாஞ்சிக்க. என்ன பண்றம்மா? பல்ல உடைக்கிறியா? உடைச்சிரு, அப்பா பல்ல உடைச்சிரு. வலிச்சுட்டு இன்னொருக்க உடைச்சிரு. ஏன் ஹார்ன் அடிக்காத. அப்பா பல்ல உட, அப்பா பல்ல உட, அப்பா மூக்க உடைச்சிரு, பிச்சு போட்டுரு. கொண்ட ஓ மூக்கு, ஓ மூக்கு பிச்சு தூர போட்டுருவீங்க. ஐயா தூர போட்டு வேற என்ன பண்ணுவா? அப்பா கடிச்சு தின்று, அப்பா கடிச்சு தின்று. இந்த சைடு கடிச்சு தின்று, இங்கே கடிச்சு தின்னு. மொட்டை வலிக்கு மொட்டை. அப்படியே அப்பாவுக்கு முடி இருக்கா மண்டையில? என்னதுமா? மொட்டையா? யார் மொட்டை போட்டா உனக்கு? என்னம்மா அம்மையா போட்டு விட்டா? இப்போ நம்ம ரெண்டு மொட்டையில யார் மொட்டை நல்லா இருக்கு சொல்லு. கிட்ட வாப்பாட்ட, யார் மொட்டை நல்லா இருக்குன்னு கேளு. கேட்டுருமா? அப்போ உன்னை சிரிக்க வச்சுட்டே இருக்கேன். யார் மொட்டை நல்லா இருக்கு கேளு. என் மொட்டை நல்லா இருக்கா கேளு. கேளு. நான் அம்மா வந்துட்டா. அம்மா சாடி வேற. அனிசா என்ன சொன்னாங்க டாக்டர்? பாம்போல கிடக்கால பிள்ளை.
பாம்போல கிடக்கா, இதுக்கு வந்து ஃபீவர் பெயின் எல்லாமே இருக்கும்னு சொன்னாங்க.
வலி இருக்கும்.
ஆல்ரெடி சொன்னதுதான்.
ஆல்ரெடி நீங்க ஹாஸ்பிட்டல் உள்ள இருந்து வெளியே வரக்குள்ள டாக்டரை அடிச்சிருவோமா அம்மா? ம் ம் ம்.
அது கூட பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல்ல என்ட்ரி ஆன உடனே இவ வந்து கத்த ஆரம்பிச்சிட்டா.
ம்.
அவளுக்கு தெரிஞ்சிட்டு ஊசி போட்டு தான் வரணும். உள்ள போன பிறகு கத்து கத்துன்னு கத்தி டாக்டர் சமாதானப்படுத்துங்கம்மா, சமாதானப்படுத்த பிறகு ஊசி போடலாம், இப்படி அழ விடக்கூடாது அப்படி சொல்ற அளவுக்கு கத்திட்டா இவ.
இன்னைக்கு ஏங்கி ஏங்கி அழுதுருக்கா பிள்ளை. ம். ம்.
அப்புறம் டாக்டர் ரூம்ல டோரா புஜ்ஜி எப்பயும் ஓடிட்டு இருக்கோம்.
ம்.
அதை காமிச்சு சமாதானப்படுத்திருக்கேன், அப்பயும் நிறுத்தல. அப்புறம் ஊசி போட்டோன்னு ரொம்ப ஓவரா கத்திட்டா.
ம். ம்.
போலியோ டிராப்ஸ்லாம் போட்டாங்க.
ம். அது என்ன ஊசின்னு சொன்னாங்களா?
ஆமா, இது வந்து முத்தடுப்பு, மஞ்சள் காமாலை, மூளை காய்ச்சல், நிமோனியா, இன்னும் ஏதோ சொன்னாங்க.
ம். ஓ, நிமோனியா இப்போ தான் நம்ம பாப்பாக்கே போடுறோம் தானே?
இல்லை, அப்பப்போ போடும். இது வந்து இந்த பூஸ்டர்லாம் இருக்குல்ல, அது சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
அப்படி போட்டிருக்கோம். அப்புறம் போலியோ ட்ராப்ஸ் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இவளுக்கு 2 இயர்ஸில் போடணும். 2 இயர்ஸ் ஆகி பர்த்டே முடிஞ்சு 10 டேஸ் கழிச்சு வரணும். அது வந்து 1 year ஊசியோட பூஸ்டர் ஊசி.
இப்போமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. ஏன்னா ஃபுல்லாக காய்ச்சல், நடுவில் நல்லா காய்ச்சல மாட்டிட்டா பிள்ளை.
ம். ஆமாம்.
நம்மளால காய்ச்சல் டைமில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
வேறு ஏதாவது பெருமையாக பேசலையா பாப்பாவே டாக்டர்? எல்லா டைமும் பெருமையாக.
ஆமாம், எல்லா டைம் பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டல, நல்லாவே பேசுகிற அப்படின்னு, வெரி குட் அப்படின்னு சொன்னார்.
ம். வெயிட்டு
வெயிட்டு நல்ல வெயிட் தான். 10 kg, 10 kg இருக்கா.
கரெக்டாக இருக்கு. 10 கிலோ இருக்கல, நான் கண்டுபிட முடியும்.
கண்ணு போட்டுருவான் இவன். அதனால தான் நான் இவன்கிட்ட நல்ல வெயிட்டு தான் சொல்லுவேன்.
நீ தான் ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா ரொம்ப மெலிஞ்சிட்டான்னு சொல்லிட்டே இருந்த.
ஏன்னா அம்மா அப்பாவோட கண்ணு தான் உலகத்திலே பெரிய கண்ணு.
இல்லை, நான் நீ தானே ரொம்ப மெலிஞ்சிட்டா மெலிஞ்சு கிடக்கான்ட்டு இருந்தா. இப்போ நம்ம வரும்போது பாப்பா மெலிஞ்சிட்டான்னு.
ஆமா, இவன் என்ன தெரியுமா, இவன் சாப்பிட்டுட்டு இருப்பால, பரவாயில்லையே பாப்பா சாப்பிட்றாளே அப்படி சொல்லுவான்.
இல்லை, அது வந்து ஒரு சந்தோஷத்துல.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த இப்போ நம்ம வீடியோ போடுறதெல்லாம் கண்ணு பட்டுறோம் அப்படிலாம் சொல்றான்ல, இந்த அம்மா அப்பா கண்ணை தாண்டி தான் இந்த எத்தனை கண்ணுனாலும் படம். அதனால அதெல்லாம் ஒரு பெரிய
ஆமா, நம்ம வந்து வெளியே சொல்ல மாட்டோம், அவங்க வெளியே சொல்றாங்க, அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ள வச்சிருப்போம். ஆனா நான் சொல்லிடுவேன்,
அப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம மனசுல நினைச்சாலே நம்ம நினைப்போம்ல, நம்ம பிள்ளை இன்னைக்கு இவ்வளவு சாப்பிட்றால, நான் நினைப்பேன், நானும் நினைப்பேன்.
எப்படினாலும் நினைச்சிரும். அப்ப நீ நினைச்சிருக்கல கள்ளி.
ஆனா இவன் வந்து ரொம்ப கருணாக்கு கண்ணு, இவன் கருணாக்கு வாய் மாதிரி.
நான்
இவன் வந்து இவனுக்கு உடனடியா நடந்துறான்.
கருணாக்கு இல்லையே.
இவன் வந்து பரவாயில்ல இவ்வளவு சாப்பிட்டால பாப்பா அப்படிமா அடுத்த வாய் துப்பிடுவான்.
சோதனை.
நாளையில அடுத்த நாள் சாப்பிட மாட்டான். அப்படிப்பட்ட கருணாக்கு கண்ணு இவனுக்கு, கருணாக்கு வாய் இவனுக்கு.
சாதனை பண்ணும்போது நான் ஒரு சோதனை பண்ணிடுவேன்.
ஆமா. என்ன சொல்லிட்டு இருந்தா? வெயிட்லாம் நார்மலா இருக்கா, ஏன் இப்போ பாப்பா குச்சியா இருக்கா, வெயிட்டே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் பாப்பா வெயிட்டு நல்லா தான் இருக்கா, அவ்வளோதான்.
ம். ஆமா, இப்போ நம்ம வந்து ஹெல்த்தியா, அதாவது நம்ம கொஞ்சம் எப்படி சொல்றது, அந்த ஹெல்த்தியா இருந்தா போதும் பிள்ளைங்க வந்து வெயிட் வந்து நமக்கு ரொம்ப.
ம். ஆக்டிவா இப்போ டாக்டர்கிட்டலாம் போனால் வெயிட் கரெக்டாக இருக்காளா, ஆக்டிவாக இருக்காளா போதும், நீங்கள் அதை பற்றி ஒரியே பண்ணாதீங்க, நோய் நொடி இல்லாமல் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இவன் வந்து பாத்தீங்கன்னா இல்லை பஃப்பு வந்து சொல்றாங்க.
அப்புறம் குண்டா இல்லை, பஃபா இல்லை, புசு புசுன்னு இல்லைலாம் நீங்கள் யோசிக்காதீங்கன்னு அவரே சொல்லிடுவார் நம்ம கேட்கறதுக்குள்ள.
ஆமா ஆமா, ஏன்னா பஃப்லாம் வந்து சும்மா நம்ம நிறைய அந்த பவுடர் மாவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கொடுத்தா, சத்து உள்ள பொருள் நிறைய கொடுத்தோம்னா பஃப்னு ஆகும்.
ம்.
ஆனா ஹெல்த்தியா இருக்காது பிள்ளைங்க, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ
அப்புறம் அவர் கொஞ்சம் டிப்ஸ் எனக்கு தந்தார், அதை வேணால் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்களா?
ஆ பண்ணுங்க.
சரி வந்துட்டா.
ம்.
அது வந்து டெய்லி வந்து ஃப்ரூட்ஸ் கொடுங்க.
ம்.
இப்போ ஆமாம், பாத்ரூம் போகிறதுக்கு நார்மலாகவே ஃப்ரூட்ஸு, கீரை வீக்லி ஒன்ஸு, தண்ணி தான் மெயின்.
பாத்ரூம் போறக்கா? ம். ம்.
இப்போ நான்
டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்க டாக்டர் ஒரு கிலோவுக்கு வந்து 1 கிலோ வெயிட் இருந்தா அரை லிட்டர், 1 லிட்டரா அரை லிட்டரா?
ஆமாம், 1/2 லிட்டர் குடிக்கணும். ஆமாம் ஆமாம்.
10 கிலோவுக்கு 10 லிட்டர் குடிக்கணுமா?
இவர் எப்படி தெரியுமா, ஃபீவரா தண்ணி குடிங்க, சளியா தண்ணி குடிங்க, லூஸ் மோஷனா தண்ணி குடிங்க, ஏன்னா தண்ணி தான் மருந்தே.
ம். ம். ஏன்னா எல்லாமே ஹீட்னால தான். ஆமா, ஹீட்னால தான் இப்போ இந்த பிரச்சனையே வருது பிள்ளைங்களுக்கு.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் அந்த ஆமா சொல்லு, நீ பெரிய ஆளாச்சா சொல்லு.
சொல்ல விடுறியாங்கிறியோ? சொல்லு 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 சொல்லு, நீ தான் பெரிய ஆள் தானே, சொல்லு.
ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் கொடுத்துட்டு தவிர்க்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் சொன்னார்.
ம்.
அதுதான் இவ தவிர்க்க மாட்டான்.
என்னது?
முறுக்கு item, biscuit item, bakery item, chocolate, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் தவிர்க்க வேண்டியவைகள்.
ம். ம்.
அப்புறம் வீக்லி ஒன்ஸ் கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு அந்த சத்து மாவு கஞ்சி, அதில் வந்து ஓவர் சத்து இல்லை.
நீ எதை கேட்டியே அந்த பழைய சாதம் இந்த இதெல்லாம் சாப்பிட்றான்ட்டு, அந்த கூழு, அந்த கேப்ப கூழு, அந்த பழைய சாதம்லாம் ஷேன் நல்லா சாப்பிடுவாள்ல, அதை கேட்டுக்கலாம்.
இது ஆமாம், அதெல்லாம் நல்லா, அதை பற்றி கேட்கல, அதெல்லாம் கேட்கல.
அதை கேட்டிருக்கலாம்ல அதெல்லாம். ஆனால் அதெல்லாம் ஹெல்த்தி தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமாம், அது அப்புறம் இந்த கோழி முட்டை அந்த மாதிரி ஐட்டம்லாம் வீக்லி ஒன்ஸ் கொடுங்க.
ம்.
ஏன்னா அதில் ஓவர் சத்துங்கிறதால. இந்த இப்போ பாத்ரூம், இவளுக்கு பாத்ரூம் ப்ராப்ளம் இருக்குல்ல.
ஓ, அதிகமாக கொடுக்கக்கூடாதம்மா, அதுதான் காரணமாக இருக்குமா?
அப்புறம் மாட்டுப்பாலை இவளுக்கு தவிர்த்துருங்கன்னு இப்போ மாட்டுப்பாலை தவிர்த்தாச்சு. மீதி எல்லாம் ஆமாம், அதே இப்போ வீக்லி ஒன்ஸ் தான் இவளுக்கு கொடுக்குறோம்.
அப்போ நாட்டுக்கோழியும் கொஞ்சம் குறைச்சிடணும். ம்.
வசுக்குட்டிக்கு ஒன்றும் செய்யலை, அதனால அவளுக்கு டெய்லி.
ஆட்டு முட்டையை கொடுத்துருவோம் நம்ம. என்ன?
ம், அதனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
ஃபுட் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி ரைட்டு. இது நீ இப்போ என்ன தான் சொல்ல வந்தா இப்போ இவ்வளோ நேரம்?
அதான் பாப்பா நல்லா இருக்கா, நார்மலாக இருக்கா,
இல்லை இல்லை, இந்த ஹெல்த்தியாக ஏதோ டிப்ஸ் கொடுக்க போகிறேன் நீ.
அதை கொடுத்து முடிச்சாச்சு. இது எங்கே இவன் நிம்மதியாக எங்கே கொடுக்க வர்றான் ஒரு டிப்ஸை, 1008 டிஸ்டர்ப் பண்ணுறான் இடையில.
இதுதானே? சரி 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 ஓகே. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அங்கே பொத்தேரியிலேருந்து இவ்வளோ தூரம் வரோம்னா நமக்கு வந்து சிறப்பான ட்ரீட்மெண்ட் இங்கே கிடைக்குது. நமக்கு எங்களுக்கு வந்து தெளிவான ஒரு
ஆமாம் ஆமாம், நம்பிக்கையா?
அது என்னது? இல்லை, தெளிவான ஒரு
ம்,
இது நம்பிக்கையா? சரி, ஏதோ ஒன்று சொல்ல வந்து மறந்துட்டேன். சரி, எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தைரியம்.
ஆமாம்.
ஆமாம், அப்படி கிடைக்கும். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்கர்னு ஒரு டாக்டர் உண்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி போட்டாலும் அவங்ககிட்ட போனாலே தெளிவாயிருன்ற ஒரு மைண்ட் உண்டு.
ம், ஆனால்
இப்போ வந்து மதன் டாக்டர்
அவர் ஒரே ஒரு ஊசி தான் போடுவார். ஒரு ரெண்டே ரெண்டு மாதம் தான் தருவார், ஃபீவர் சரியாயிரும்.
தாய் எல்லாத்துக்கும் அந்த ஊசியை கொண்டு வந்துருவாங்க ஸ்ட்ரைட்டாக.
ஆமாம், நான் மட்டும் நினச்சிருக்கேன் எல்லாருக்கும் எல்லா இதுக்கும் ஒரே ஊசியா, ஆனால் சரியாயிரும்.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொரோனா டைம்லலாம் நம்ம மதன் டாக்டர் வந்து
அதே மாதிரி இங்கே குரோம்பேட்டையிலையும் அதே மாதிரி தாய் டாக்டர் இருக்காரு.
எங்கே அங்கே உள்ள இல்லை, கொரோனா டைமில் நம்ம ஊரில் மதன் டாக்டர் வந்து பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டில் தைரியமாக யாருமே வந்து
ஆமாம். ம், ஆமாம் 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 ஆமாம். அந்த டைம்ல வந்து எல்லாரும் ஹாஸ்பிட்டல் க்ளோஸ் பண்ணி இருக்கிற டைம்லையும் அவங்க வந்து இவர் ஓப்பன் பண்ணாமல் எப்பயுமே எனி டைம் 24 ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்ததால.
நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக எங்கள் ஊர் ஃபுல்லாகவே அங்கே தான் போயிருந்தோம் நாங்கள்.
ஆமாம். ம், ஏன்னா அந்த டைம்ல நார்மல் காய்ச்சலையும் கொரோனான்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாவில, அந்த டைம்ல அவர் இது நார்மல் காய்ச்சல், இது இந்த மாதிரி காய்ச்சல் கரெக்டாக.
இது இதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பயமுறுத்தாமல் தெளிவான ஒரு இது கொடுத்துருந்தாங்க.
ஆமாம். ம்
சரி ஓகே டன்னா.
ம்,
Okay, bye bye.
பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
எந்த வீடியோவில் நெக்ஸ்ட் வந்து வெயிட் லாஸ் கேட்டே இருக்காங்க, ஏதாவது டிப்ஸ் கொடுக்குறியா?
நெக்ஸ்ட் வெயிட் லாஸ் டிப்ஸ் கொடுக்குறேன்.
என்ன கொடுப்பா?
என்ன என்ன நம்ம ஆல்ரெடி சொல்லணும்னு சொல்லியிருந்தோம்ல, ஒன்று தானே நம்ம ஷேர் பண்ணோம், ஒரு டிப்ஸ் தானே. இன்னும் நமக்கு ரெண்டு டிப்ஸ் இருக்குல்ல, அதை சொல்லுவோம்.
சரி ரைட்டு.
ம், பாய்.
ம் சரி, பாய் பாய்.